ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்த நேர நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எண்ணாகமம் 22:12. எண்ணாகமம் 22:12. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. இப்போது உம்முடைய பாதத்தில் வந்து இந்த வேதத்தை தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைகளுக்கு ஆமை சோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் தாம் எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமை அடையட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இந்த பகுதியிலே பிலேயாமை குறித்து நாம் பார்க்கிறோம். பிலேயாமிடத்தில் தேவன் சொல்கிறார், நீ இந்த ஜனங்களோடு போக வேண்டாம், அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை நீ சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி பயணம் செய்யும்போது மோவாப் நாட்டுக்கு வராங்க. வரும்போது அந்த பாலாக் என்கிற ராஜா மோவாபிலே ராஜாவாக இருக்கிறார். அவர் வந்து இந்த ஜனங்களை எல்லாம் பார்த்து பயந்து போகிறார். அவன் ஏராளமான ஜனங்கள் இருக்கிறாங்க, எப்படி இவங்களை இது பண்ணுறது, எப்படி இவங்களை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறார். ஆனால் அவங்க வந்து சண்டைக்கெல்லாம் போகலை, அவங்க வந்தது தான் உண்டு. வந்தோடனே பயம். அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள் மீது தேவனுடைய கிருபை இருக்கிறபடினாலே மற்ற ஜனங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. இங்கே வந்து உடனே வந்து அவர் பார்க்குறார். பார்த்து வந்து எப்படியாவது இந்த ஜனங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் வந்து தன்னுடைய பலத்தினால் அது செய்ய முடியாது. எனவே அங்கே குறி சொல்லுகிற அல்லது ஒரு மனிதன் அங்கே இருக்கிறார், பிலேயாம். அவர் குறி சொல்லுகிறவராக இருக்கிறார், தேவனிடத்தில் விசாரித்து தீர்க்க தரிசியம் இருக்கிறார். அப்போ வந்து இந்த பிலேயாமை கூப்பிட்டாச்சுன்னா பிலேயாம் யாரை ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. பிலேயாம் யாரை சபிக்கிறாங்களோ அவர்கள் சபிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. அந்த பாலாக் ராஜாவுக்கு அது தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே வந்து ஏதாவது காரியங்களில் இவர் வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்கலாம். அப்போ வந்து பாலாக் ராஜா பிரபுக்களை கூப்பிட்டு அனுப்பி விட்றார். அந்த நாட்டினுடைய பிரபுக்களை கூப்பிட்டு அந்த பிலேயாமை கூட்டிகிட்டு வாருங்க, இப்படி இந்த பெரிய ஜாதி திரளான ஜனங்கள் வந்துருக்கிறாங்க, இவங்களை மேற்கொள்ள முடியாது, எப்படியாவது இவங்களை மேற்கொள்வதற்காக அவங்க கூட்டிகிட்டு வாருங்க அப்படின்னு சொல்லி பிரபுக்களை அனுப்புகிறாங்க. பிரபுக்களை அனுப்பும்போது அந்த பிரபுக்கள் போய் கூப்பிட்றாரு. கூப்பிட்டோடனே அவர் தேவனிடத்தில் விசாரித்து தான் நான் எதுவும் செய்வேன், நீங்கள் கூப்பிட்ட உடனே வர முடியாது, இதெல்லாம் நல்லா இருக்குது, இது வரைக்கும் நல்லா இருக்குது. அப்போ தேவனிடத்தில் கேட்குறார். தேவனிடத்தில் கேட்குறார். ராத்திரியில் தேவனிடத்தில் கேட்டு தேவன் பதிலும் கொடுக்குறார். தேவன் சொன்ன பதில் தான் நம்ம வாசித்த வசனம்.
அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், நீ போகாத, அவர்களோட போக வேண்டாம். அந்த பிரபுக்கள் கூப்பிட வந்திருக்காங்க. பாலாக் ராஜா, மோவாபிய ராஜா இஸ்ரவேலர்களை சபிப்பதற்காக அவன் கூலி கொடுத்து அவன் பிலேயாமை கூப்பிடுறான். தேவன் சொல்கிறான், நீ போகாத, நீ அவங்கள சபிக்கவும் வேண்டாம், அவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, அதனால நீ வந்து போகாதன்னு சொல்கிறார். தேவன் ஆமீன் ஒரு காரியத்தை நமக்கு செய்கிறாருன்னா ஆமீன் அதை நம்ம கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். பிலேயாமுக்கு சரியான வழிகாட்டுதலை தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் வந்து நீ போகாத, அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமீன் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நிகரானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ரட்சிக்கப்பட்ட ஜனம்தான் மிகவும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். அப்போ வந்து ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு தேவன் எப்போதும் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், சபிக்க மாட்டார், ஒருபோதும் சபிக்க மாட்டார். ஆமீன். அப்படிப்பட்ட பெரிய வாக்குத்தத்தத்தை பெற்ற நாம் ஆமீன் தேவனுக்கு உகந்தவர்களாக ஜீவிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை பரிசுத்த ஜாதியாக அவர் தெரிந்து கொண்டார். தன்னுடைய சொந்த ஜனமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருடைய சம்பத்தாகவும் தெரிந்து கொண்டார். அதே மாதிரி தான் ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளையே தேவன் தெரிந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் அவருக்கு சம்பத்தாகவும் வச்சிருக்கிறார். நம்ம அவர் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு எல்லா அதிகாரத்தையும் தந்திருக்கிறார். தேவன் அவருடைய அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய சிலாக்கியம்! ஆமென். ரட்சிக்கப்பட்ட ஜனத்துக்கு நிகரான ஒருவருமே கிடையாது. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உபாகமம் 33:29. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகம், உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் அப்படின்னு சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? ரட்சிக்கப்பட்ட ஜனத்துக்கு ஒப்பான ஜனம் ஒன்றுமே கிடையாது. அப்படி தேவனுக்கு பிரியமாக நம்ம ஜீவிக்கும்போது, தேவனுக்கு உகந்தவர்களாக ஜீவிக்கும்போது, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகளில் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக ஜீவிக்கும்போது ஒரு சக்தியும் நமக்கு விரோதமாக வர முடியாது. ரட்சிக்கப்பட்ட ஜனத்துக்கு நிகரான யாருமே கிடையாது. அவங்க ஒப்புமையாக சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஜனம் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. கேடகமாக இருக்கிறாரு, பாதுகாப்பு, நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு, பட்டயமாக இருக்கிறார். நமக்கு வந்து நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். ஆமென். நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். அவர் வந்து நம்ம ஒருபோதும் விட்டு கொடுக்காத தேவன்.
அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடினாலே உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். ஆமாம், சத்துரு வருவான், சத்துரு வந்து இச்சகம் பேசுவான். நீ உங்களை பற்றி அவதூறாக கூட பேசலாம், நம்மை பற்றி அவதூறாக பேசலாம், ஆனால் அவன் அடங்கி போவான். ஆமென். அவர்கள் மேடுகளை மிதிப்பாய், அவங்களுக்கு மேடுகளை நீ மிதிச்சிருவ அப்படின்னு சொல்லி ஆமென் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் இஸ்ரவேலர்களை அப்படி பெரிய ஆசீர்வாதம் உள்ளவர்களாக தேவன் தெரிந்து கொண்டார். அப்போ அந்த ரட்சிக்கப்பட்ட நமக்கு வச்சிருக்கிற தேவன் வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை யாருமே காணக்கூடாத ஆசீர்வாதம், யாருமே இதுவரை கண்டிராத ஆசீர்வாதங்களை தேவன் வச்சிருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? நம்ம தேவனுக்கு உகந்தவர்களாக ஜீவிக்கணும். முதல்ல எல்லாவற்றையும் விசுவாசிக்கணும். தேவன் நமக்கு சொன்ன வார்த்தைகளை ஆமென் எல்லாவற்றையும் நம்ம விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணும். ஆமென். அது நமக்காக சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், நமக்கு அதை உரிமையாக பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு அது கிடைக்கும் வரைக்கும் நம்ம ஜபிக்கிறவர்களாக இருக்கணும். அப்போ நம்ம தேவன் ஆசீர்வதிக்க தான் அழைச்சிருக்கிறாரு. நம்ம ஜெயமுள்ளவர்களாக ஜீவிப்பதற்கு தான் அழைச்சிருக்கிறாரு. நம்ம வந்து ஐ மீன் சாபம் உள்ளவங்களாக இந்த உலகத்திலே வந்து ஜீவிப்பதற்காக தேவன் அழைக்கல. எனவே நம்ம வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஐ மீன் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். அதே மாதிரி யாரையும் நம்ம சபிக்கக்கூடாது. நமக்கு பெரிய பரலோக ராஜ்யம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலே பெரிய பொக்கிஷங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்திலே மிகவும் இன்பமான இடம் நமக்கு ஐ மீன் தேவன் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுகிற நாம் ஒருபோதும் யாரையுமே சபிக்கக்கூடாது. எல்லாரையும் நம்ம ஆசீர்வதிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆமீன். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்கு கொடுத்ததை அவர் நிறைவேற்றுகிற தேவன். அவர் வாக்கு சொன்னார், பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். அவர் ஆபிரகாமை கூப்பிடும்போது, ஆபிரகாம் நீ எல்லா உன்னுடைய ஜனம், உன்னுடைய ஜாதி, உன்னுடைய ஆமீன் உன்னுடைய நாடு எல்லாவற்றையும், வீடு, தகப்பனுடைய வீடு எல்லாவற்றையும் விட்டு நீ வா அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு அவர் ஆசீர்வாதத்தை இப்படி சொல்றார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன்னால் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்றார். உன்னை நீ பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐ மீன் கிருபை கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்பேன், யார் உன்னை ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், யார் சபிக்கிறாங்களோ அவங்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை தேவன் ஒருபோதும் மறந்து போகவில்லை. அது தரையில விழுந்து போக விடவில்லை. அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சொன்ன எல்லா வாக்கு தத்தங்களையும் அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை மறந்து போகிற தேவன் அல்ல. ஒரு நாளும் நம்ம கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல. அவன் நம்மை நித்திய ஜீவனுக்குள்ளே நடத்துவது தான் அவருடைய நம்ம சித்தமாக இருக்கிறது. எனவே ஒரு நாளும் நம்ம சோர்ந்து போக வேண்டாம். அப்போ தான் வந்து அந்த அங்கே சொல்லியிருக்கு, உன்னை ஆசீர்வதிக்கல நீங்கள் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன், பூமியில் உள்ள ஜனங்களெல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னதுக்கப்புறம் ஆமீன் அவங்கள யாருமே சபிக்க முடியாது. தேவன் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம், அது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம். ஆமீன் சத்துரு ஒரு நாள் நம்மை மேற்கொள்ள முடியாது. சத்துருவுடைய இஷ்டத்துக்கு நம்மை விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. சத்துரு அவன் நிச்சகம் பேசி அவன் அடங்குவான். அவனுடைய மேடுகளை நம்ம தான் மிதிப்போம். ஆமீன் சத்துரு மிதிக்கிற அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எனவே அதை நம்ம பிடித்து கொண்டு ஜெயமெடுத்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கிறவர்களாக இருக்கணும். பரிசுத்த ஜீவியத்தை ஒருபோதும் நம்ம அசட்டை பண்ணக்கூடாது. ஒரு நாளும் ஆமீன் பரிசுத்தத்துக்கு ஆக நம்ம தியாகம் செய்கிறவர்களாக இருக்கணும். பரிசுத்தத்துக்காக போராடுகிறவர்களாக இருக்கணும். பரிசுத்தத்தில் ஜெயம் எடுக்கிறவர்களாக இருக்கணும். எந்த காரியங்களில் தோல்வியை சாத்தான் கொண்டு வருகிறாரோ அந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம ஜெயம் எடுக்கிறவர்களாக இருக்கணும். இப்போ வந்து பிலேயாமுக்கு சபிக்க முடியாது. பிலேயாமிட்ட தேவன் சொல்றாரு, நீ போகாத. முதல்ல சொன்னது நீ போகாண்டான்னு சொல்லிட்டார். நீ இது போகக்கூடாது, போக வேண்டாம். அடுத்து வந்து அவர்களை சபிக்கவும் வேண்டாம். இங்கே இருந்து சபிக்காத, அங்கே போயும் சபிக்காது. ஏன்னா அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய விசுவாசிகள், தேவனை பின்பற்றுகிறவர்கள், தேவனுக்காக ஜீவிக்கிறவர்கள், தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், இவர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்கிறார். எனவே இவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போ வந்து பிரபுக்களை எல்லாம் அனுப்பி விட்டாச்சு. பிலேயாம் பிரபுக்களை அனுப்பி விட்டாச்சு. நாங்கள் வர முடியாது, தேவன் எனக்கு அனுமதி தரல, எனவே நாம் வர முடியாது. அப்போ வந்து அடுத்து பாலாக்கு என்ன செய்கிறான்னா, அந்த மோவாபிய ராஜா பிலேயாமை எப்படியாவது அழைச்சிட்டு வந்து சபிச்சிடணும் அப்படின்னு திட்டம் போடுறான். திரும்ப ஒரு பெரிய ஆட்களை எல்லாம் அனுப்பிவிடும். அதை விட ஆமீன் கனவானவங்களான ஆமீன் பிரபுக்களையும் ஆமீன் எல்லாம் அவங்களுக்கு பொருள் பொண்ணு எல்லாம் கொடுத்துருப்பார். எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பினோடனே பிலேயாம் திரும்ப தேவனிடத்தை விசாரிக்கிறார். தேவன் திட்டமும் தெளிவுமாக ஒரு காரியத்தை நமக்கு சொன்னாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த தேவனிடத்தில் திரும்ப விசாரிக்கக்கூடாது, திரும்ப தேவனிடத்தில் போய் அதை கேட்கக்கூடாது. திட்டமும் தெளிவுமாக என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நிறைவேற்றணும். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது, அதுதான் தேவனுக்கு பிரியமானதுமாக இருக்கிறது. எனவே நம்ம வந்து தேவனுடைய திட்டத்தை அல்லது தேவனுடைய சித்தத்தை தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற அந்த அவருடைய சித்தம் என்ன என்பதை நம்ம தெளிவாக அறிந்த பின்பு இன்னியும் மாறி திரும்ப போய் கேட்கக்கூடாது. அதுதான் வந்து பிலேயாம் முதல்ல செஞ்ச தப்பு. முதல்ல வந்து பிலேயாம் செஞ்ச தப்பு என்னென்னா, ரெண்டாவது முறையும் அதே காரியத்துக்காக தேவனிடத்தில் போய் விசாரிக்கிறார். ஏன்னா உம்மை கனம் பண்ணுவேன், உமக்கு அது செய்வேன் இது செய்வேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி இந்த உலக ஆசைகள் நம்ம சாத்தான் நமக்கு காட்டுவான். நம்ம உலக மனிதர்கள் காட்டக்கூடும். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் தருவேன், என்ன ஆசீர்வாதம் தந்தாலும் தேவன் தருகிற ஆசீர்வாதத்துக்கு ஒன்றுமே நிகர் கிடையாது. என்ன ஆசீர்வாதம் வந்தாலும் இந்த உலகத்தோடு அழிந்து போகிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஆமீன். அப்போ வந்து அதை இச்சித்து அவனை விழுந்து போனவர் அநேக பேராக இருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. பிலேயாமை குறித்து நம்ம எச்சரிக்கை அடைய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆமீன். பண ஆசை என்கிற காரணத்தினாலே தேவனிடத்தில் திரும்ப போய் கேட்கக்கூடாது.
ஆமென். அவங்க மனுஷனை பிரியப்படுத்த நினைக்கும் போது நாம் தேவனை விட்டு தூரம் போகலா இருக்கிறோம். நம்ம மனுஷனையா தேவனையா யாரை பிரியப்படுத்த வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் தேவனை பிரியப்படுத்தி தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்கணும். அப்போ பிலேயாம் திரும்ப போய் கேட்டோன்னே, நீ போ, ஆனால் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ செய்யணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்பினார். அப்போ வழியில் போகும்போது நமக்கு எல்லாம் தெரியும், அந்த கழுதை வந்து தேவதூதன் பட்டயத்தோடு வர்றாரு. கழுதை 3 தரம் வழி விலகி போகிறது. அவன் கழுதையுடைய கண்ணை தேவன் திறந்தபடினாலே அது வழி விலகி போகிறது. 3 தரம் பிலேயாம் வந்து அந்த கழுதை அடிக்கிறார். அப்போ வந்து கழுதை, அதாவது கண் திறக்கப்பட வேண்டியவனுடைய கண் அடைக்கப்பட்டு இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி, அவனுடைய கண் வந்து தேவதூதனை பார்க்க முடியல, ஆனால் கழுதை பார்க்குது. தேவன் படைத்த அவருடைய படைப்புகள் எல்லாம் அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. ஆமாம், யோனாவை பாருங்க, அவர் வழி விலகி போன போது ஒரு மீனை தேவன் ஆயத்தப்படுத்தினார். அந்த மீன் அவருடைய மீன் அந்த இவரை விழுங்குன்னு சொன்னாலும் விழுங்கிட்டு. அதே மாதிரி எகிப்தில் வந்து பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் மோசேயின் மூலமாக நடந்தபோது ஆமென் அந்த ஒவ்வொரு தேவன் படைத்த படைப்புகள் எல்லாம் வந்து செயல்படுகிறது. பேனு, வண்டு, இது எல்லாமே தவளை எல்லாமே செயல்படுகிறது. என்ன தேவன் சொல்லுறாரோ அதுபடி கேட்கு. ஆமாம், மனுஷன் மட்டும்தான் தேவனுக்கு சித்தத்தை நிறைவேற்றுவதில்லை, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதில்லை. ஆமென். மற்ற எல்லா படைப்புகளுமே தேவன் என்ன சொல்லுகிறாரோ, தேவன் எதை விரும்புகிறாரோ அதை எல்லாம் நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கிறது, மறைகிறது, அப்படி ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி சந்திரனும் ஐ மீன் தேவன் எந்த திட்டத்துக்காக வைத்தாரோ அது ஒன்று கூட பிசகாமல் அதை எல்லாம் செஞ்சுட்டே இருக்கு. ஆனால் மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபடினாலே அவன் சாபத்துக்குள்ளானான். இன்றைக்கும் தேவன் மனிதனுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதை தான் நாம் எங்கும் பார்க்க முடிகிறது. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தேவனுக்கு மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா எதிராளி என்ன பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று எங்கும் சுற்றி திரிகிறவனாக இருக்கிறான். எனவே நம்ம எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். தேவனுடைய காரியங்கள் எல்லாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருக்கணும். தேவனுடைய காரியங்களை அசட்டை பண்ணக்கூடாது. இப்போ அந்த பிலேயாம் வந்து போயாச்சு. போய் வந்து அந்த கழுதையுடைய கண் திறக்கப்படுகிறது. பிலேயாம் அதை பார்க்கல, அதனால கழுதை அடிக்கிறான். கழுதை விலகி விலகி போனதுனால கழுதை அடிக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது தேவதூதன் இருக்கிறார். அப்போ வந்து 3 முறை கழுதை அடித்தோன்னு கழுதை பேசுது. கழுதை தேவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வதற்கு அவன் அவருடைய படைப்புகள் எல்லாம் ஆயத்தமாக இருக்குது. கழுதை பேசின உடனே பேசாத கழுதை பேசுது. ஆமாம். அப்போ பேசணுன்னு எவ்வளவு அவன் சங்கடமான விஷயம். அப்போ வந்து பிலேயாம் வந்து நான் திரும்ப போகிறேன்னு சொல்லி போயிருக்கணும். அப்போ வந்து அதாவது தேவதூதன் சொல்கிறாரு, அதாவது 3 முறை அந்த கழுதை விலகி போகலைன்னா பட்டயத்தோடு நிற்கிற தேவதூதன் சொல்கிறாரு, உன்னை வந்து ஐ மீன் கொலை பண்ணி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அப்படி அதெல்லாம் கடந்து போய் அங்கே போயாச்சு. அங்கே இது எல்லாம் கடந்து போயாச்சு. அப்போ வந்து போனோடனே ஏன் இப்படி இவருக்கு சம்பவிச்சு இதுன்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, எண்ணாகமம் 22:32, கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, உன் கழுதையை இதனோட 3 தரம் அடித்ததென்ன? உன் வழிகள் எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதுனால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். உன் வழிகள் எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதுனால் நான் உனக்கு எதிர்பட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். உன்னுடைய வழிகள் எனக்கு உகந்ததா இல்லை, உன்னுடைய வழிகள் மாறுபாடாக இருக்கிறது, அதனால தான் உன்னை வந்து இப்படி, அதாவது மாறுபாடாக இருந்தபடினா உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். தேவன் நமக்கு, தேவதூதன் நல்ல தேவன் நமக்கு எதிரியாக இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ வந்து இந்த மாறுபாடு உள்ள வழிகளை தேவன் ஆமென் அருவருக்கிறார். மாறுபாடு வழிகளை தேவன் அருவருக்கிறார். ஒரே வழியை போகணும், ஒரே விசுவாசம். தேவனை பற்றிய விசுவாசத்தில் வந்து நம்ம வந்து எதிலுமே ஆமென் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், தேவன் சொல்கிறபடி அப்படியே வந்து நம்ம இருக்கிறவங்களா இருக்கணும். நம்ம எதுக்கு அழைக்கப்பட்டு இருக்கிறோம்னா, மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி ஆமென் உங்களை நம்மை ரட்சித்துக் கொள்வதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு தேவனுடைய பிள்ளைகளாகும்படியாக அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது, சபை ஆமென் தொடங்கப்பட்ட போது அநேக காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், அதில் வந்து முக்கியமாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். பேதுரு பெரிய பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கத்தில் முடிஞ்ச உடனே பரிசுத்த ஆவினால் நிறைஞ்சு பிரசங்கம் பண்ணார். பிரசங்கம் பண்ணி முடிஞ்சோடனே அதை வந்து எல்லாரும் இருதயம் குத்தப்பட்டவர்களாக பேதுருடத்தில் வந்து சொல்கிறாரு, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோன்னா, முதல்ல நீங்கள் ஞானஸ்நானம் பெறணும். நம்ம ஞானஸ்நானம் பெறலைன்னா அதுக்கு வாக்குவாதம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, நம்ம மூழ்கி ஞானஸ்நானம் பெற வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அடுத்து வந்து நீங்கள் வந்து பரிசுத்த ஆவியை பெறணும். பரிசுத்த ஆவியை பெற்றால் தான் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக ஜீவிக்க முடியும். இங்கே இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. இந்த உலகத்திலே மற்ற ஜனங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், நன்றாக சுவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம வந்து விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். நம்ம பரிசுத்த ஆவி பெற்றாதான் நம்ம ஜெயமுள்ள ஜீவியம் செய்ய முடியும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு உகந்தவர்களாக ஜீவிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நம்ம கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு உணர்வை தருகிறார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற அப்படின்னாலே அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கிறது. நம்ம பாவம் செய்யாதபடி அது நம்மை தடுக்கிறதா இருக்கிறது. அப்படி வந்து ஆமீன். முதல்ல ஞானஸ்நானம் பெற வேண்டிய அவசியமாக இருக்கிறது, பரிசுத்த ஆவி பெற வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததான் மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் மாறுபாடானவங்க இருக்கிறாங்க. இந்த இதுவும் சரிதான், அதுவும் சரிதான், இப்படியும் போவேன் அப்படியும் போவேன், உண்மையும் சொல்லுவேன் பொய்யும் சொல்லுவேன். ஆமீன். உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகளை, ஆமீன் ஆமீன், தந்திரமான வழிகளை இந்த உலகத்து மனிதர்கள் கண்டு வச்சிருக்கிறாங்க. பிஸ்னஸ்ன்னு சொல்லி இதில் பெரிய தந்திரங்களை செய்து ஜனங்களை ஏமாற்றுறாங்க. அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி நம்மை ரட்சித்து கொள்ளணும். அப்போ தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இன்னும் தேவனுடைய போதனைகளை, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளணும். அப்படி தான் அவர் அங்கே போயாச்சு. எல்லாம் வந்து அவர் வேகமாக போகிறார். வேகமாக போய் வந்து ஐ மீன் அவர் வந்து எங்கே போனாலும் தேவன் அங்கே கொண்டு விடுறாரு. கொண்டு விடும்போது அப்போ வந்து இவர் ஒரு நெருக்கடியில் தான் இப்போ போயிட்டுருக்காரு. தேவனே இவரை கொஞ்சம் ராவி தான் கூட்டிகிட்டு போகிறார். நீ என்ன, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ சொல்லணும். அப்போ வந்து அந்த போய் சொல்கிறார். போய் பாலாக்குக்கு ரொம்ப சந்தோஷம், பிள்ளையா வந்துட்டாரே, அவர் எப்படி சபிச்சு இந்த ஜனங்களை நம்ம சபிச்சிருவார், ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளோ பெரிய மந்திரவாதி, எவ்வளோ பெரிய சபிக்கிற ஜனங்கள் அல்ல குறி சொல்லுகிறவன் யார் என்ன சொன்னாலும் தேவனுடைய பிள்ளைகளை யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்களுக்கு விரோதமாட்டு மந்திரமோ அந்த அவங்களுக்கு விரோதமாட்டு குறி சொல்லுதலோ ஒன்றுமே கிடையாது. தேவனுடைய நம்ம ஜனம், ரட்சிக்கப்பட்ட ஜனம், அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் உள்ள ஜனம். அங்கே முதல்ல வந்து வார்த்தை தொடங்கியது எப்படின்னு பாருங்கள். எண்ணாகமம் 23:8, தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி, கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் தொடங்குகிறார். அப்போ வந்து யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரம் கிடையாது, இஸ்ரவேலுக்கு எதிரான குறி செல்லுதலும் இல்லை. இதெல்லாம் அவர் தான் சொல்கிறார். அந்த அவர் மூலமாக தான் எல்லாமே வெளிப்படுது. அவங்க காண்டாமிருகத்துக்கு ஒப்பான, ஐ மீன் அவங்க காண்டாமிருகத்துக்கு ஒப்பான வல்லமை உள்ளவங்க. 9ஆம் வசனத்தில் அதனுடைய பிற்பகுதி சொல்லுது, அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். அந்த ஜனங்கள் மற்ற ஜனங்களோடு சேர்ந்து அவங்க செய்கிற மாதிரி ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவங்க செய்கிற மாதிரி பாவம் செய்ய மாட்டாங்க, அவங்க செய்கிற மாதிரி துணிகரமான இதையும் செய்ய மாட்டாங்க. அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் இருக்கிறாங்க. அடுத்து வந்து எல்லாமே ஆசீர்வாதம் ஆசீர்வாதமாக தான் வந்துகிட்டே இருக்குது. அப்போ உண்மையிலே தேவன் வந்து 19ஆம் வசனம் எண்ணாகமம் 23:19, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனு புத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றி இருப்பாரோ. இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்க தான் நான் கட்டளை பெற்றேன், அப்போ வந்து அதை நான் திருப்பக்கூடாது. ஆமாம், ஆசீர்வதிக்க தேவன் ஆசீர்வதிப்பது தான் சித்தம். முதல்ல சொன்னார் தேவன், நீ போகாத, அடுத்து அவங்கள சபிக்காத, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இங்கே வந்தாலும் அதே வார்த்தைகள் தான் தேவன் சொல்லுதான் சொல்வார். அது வரைக்கும் அவர் பரவாயில்ல, ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகளை சொல்லிட்டு வர்றார். 23ஆம் வசனத்தில் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தை யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அப்படி வந்து அவங்க வந்து பெரிய ஆசீர்வாதம் உள்ள ஜனம். அப்படி நம்ம பாவம் செய்யாம தேவனுடைய பாதத்தில் இருக்கும் வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் நமக்கு நிலைத்திருக்கும். தேவன் சொன்ன ஆபிரகாமுக்கு சொன்ன அதே ஆசீர்வாதம் அப்படி நிலைத்திருக்கு. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நமக்கு தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறார். இந்த உலகத்தில் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்முடைய எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்துகிற தேவன் பரலோகத்திலே நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறார். அது வந்து கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, ஒருவருடைய ஆலோசனை இல்லை, தெரியவும் இல்லை. ஆனால் அவற்றை வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். எனவே நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பொக்கிஷங்களை தேவன் வச்சிருக்கிறார். வெளிப்படுத்தலை படிக்கும்போது அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கள், ஆமீன். பரலோக ராஜ்யம் எவ்வளோ ஆசீர்வாதமான ஆமீன் இடமாக இருக்கிறது. அந்த இடத்தை நம்ம விட்டு விடக்கூடாது. நம்ம இந்த உலகத்தில் ஆமீன் கிடைக்கிற ஆசீர்வாதங்களுக்கு பின்னாடி ஓடி ஆமீன் அங்கே கிடைக்கிற ஆசீர்வாதத்தை விட்டு விடக்கூடாது. நம்ம பரலோகத்திலிருந்து அழைக்கப்பட்டவர்கள் மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி நம்மளை ரட்சித்துக் கொள்வதற்காக நமக்கு அறிவுரை இருக்கிறது. ஆமீன். அந்த நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் வரைக்கும் அந்த இஸ்ரவேல ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரல. தேவனே அவங்களுக்கு அடைக்கலமாக இருந்தார். எனவே பரிசுத்தம் நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவித்து நம்ம பரலோக ராஜ்யத்தில் வந்து வருவதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தமாக இருப்போம். பிலேயாம் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக எழுதப்பட்டிருக்கிறார். அவர் மாறுபாடாக இருந்தபடினாலே அவருக்கு அழிவு ஏற்பட்டது. கடைசியில் வந்து அவர் வந்து சொல்ல நீதிமான் மரிக்கிற மாதிரி மரிக்கணும்னு அவருக்கு ஆசை இருக்குது. அதை எல்லாம் அறிக்கையிடுறார். ஆனால் வந்து அவருக்கு வந்து அந்த மோவாபியருக்கும் இஸ்ரவேலுக்கும் அந்த யுத்தத்திலேயே அவர் இறந்து போயிட்டார். அப்போ வந்து கொன்று போட்டுட்டாங்க. அப்போ அந்த தேவனுக்கு சித்தமில்லாத வழியில் நம்ம போகும்போது அழிவு ஏற்படுது. ஆமாம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகிய இஸ்ரவேல் பரிசுத்தமாக ஜீவிக்கும் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம பரிசுத்தத்தில் தவறக்கூடாது. பரிசுத்தம் உள்ளவங்களாக ஜீவிக்கணும். தேவனுடைய கற்பனை அப்படி கேட்குறவங்களா இருக்கணும். அவன் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறவங்களா இருக்கக்கூடாது. பிலேயாமை போல வந்து இன்னொரு முறை கேட்போமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. பணம் நிறைய வந்தாச்சுன்னா பண ஆசை, அந்த பண ஆசை நமக்கு வரக்கூடாது. ஆமென். தேவன் தாமே நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வார். தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கணும். அப்படி விழிப்புள்ளவங்களாட்டு, தெளிந்த புத்தி உள்ளவங்களாட்டு, எச்சரிக்கை உள்ளவங்களாக ஜீவிக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோலி தேடும் சுத்த ஜோதியே ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. பாவினீச பாவினானையா தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவினீச பாவினானையா தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோலி தேடும் சுத்த ஜோதியே ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. பாரும் தந்தையே எந்த நுள்ளத்தை யாரும் காண உள்ள அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்த நுள்ளத்தை யாரும் காண உள்ள அலங்கோலத்தை. மனம் நொந்து மருளுகிறேன் பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மனம் நொந்து மருளுகிறேன் பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலி தேடும் சுத்த ஜோதியே ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. என் ஜீவன் இல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். என் ஜீவன் இல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோலி தீடும் சுத்த ஜோதியே ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ.
அருபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஜெயிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. உடைய வேதத்தை ஆமீன் படிக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு தந்தபடியால் மை சோத்திரம். பிலேயாமை போல ஆமீன் வழிவிலகி போகாதபடி, மாறுபாடுள்ள இருதயத்தோடு இராதபடி பரிசுத்தமாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமீன். ஹல்லேலூயா. சோதரம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து ஆமீன் நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை தந்தபடியால் மை சோத்திரம். அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் தாமே எங்களை தகுதிப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். என்னென்ன காரியங்களுக்கு ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. பண கஷ்டத்தில் இருக்கிறவருடைய கஷ்டங்களை தேவன் தாமே மாற்றி போடணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே வியாதியோடு இருக்கிறவர்களை தேவன் விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். வியாதியின் கட்டுகளை உடைத்து போடணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்முடைய ஆசீர்வாதம் ஒருவருக்கு உண்டாக தேவன் தாமே இறக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, நீங்கள் தாமே பெரிய காரியங்களை செய்யணுமா ஜெபிக்கிறோம். அதிசயங்களை அற்புதங்களையும் செய்கிற தேவன் வல்லமையாக வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. இயேசுவே மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. பரிசுத்தமாக எங்களை காத்துக்கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஒரு நாள் உமக்கு பிரியமாக ஜீவிக்க தேவன் இறக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். வியாதியோடு சாத்தானுடைய கட்டுகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தாமே விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய விடுவிக்கும் கரம் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. போதுங்க கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஒவ்வொருவர் என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.